வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகிறது. யார் களத்துக்கு வந்தாலும், யார் ஜனாதிபதி ஆனாலும் தமிழ் மக்களுக்கு எந்த வகையான பயனும் கிடைக்கப் போவதில்லை என்கின்ற நிலைப்பாட்டிலே தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் தமது நம்பிக்கையை இழந்திருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இருப்பினும் தெற்கு பகுதிகளிலும் இந்த விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றன. தெற்கில் இருக்கக்கூடிய மக்கள் ரணில் மற்றும் சஜித் ஆகியோர் ஒரே அணியினர் எனவும், அதே போல அனுரகுமார திசாநாயக்க பெரமுன சார்ந்தவர்களுக்கு மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் வாக்களிக்கக்கூடியவர் எனவும், அல்லது அவர்களுக்காக வாக்கு சேகரிக்கக்கூடியவர் எனவும், சஜித் பிரேமதாசவின் வாக்கை உடைப்பதற்காக அனுர பயன்படுத்தப்படுகிறார் எனவும் சொல்லப்படக்கூடிய நிலையிலே இப்பொழுது அரசியலில் இருக்கக்கூடிய இந்த மூவருமே, பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த மூவருமே ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒரு கருத்தை தமிழ் மக்களுக்கு எதிராக தெரிவிப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக ரணிலுக்கு ஆதரவளிக்கிறதாக இருந்தாலும் சரி, வேறு யாருக்காவது ஆதரவளிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது தனித்து இயங்குவதாக இருந்தாலும் சரி, கட்சியினருடைய முடிவே எனது முடிவென மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பெரமுனாவில் இருக்கின்ற தொண்ணூறு பாராளுமன்ற உறுப்பினர்களிலே எழுபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே எவ்வாறாயினும் பெரமுன ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் என்கின்ற விடயங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இப்பொழுது பசிலுக்கும் ரணில் ராஜ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்குமான சந்திப்புகளும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆதரவு கோரிய சந்திப்புகள் அதே நேரத்தில் தமிழ் தரப்பு தெரிவித்திருக்கிறது, அதிலும் தமிழ் அரசு கட்சி தெரிவித்திருக்கிறது, சமஷ்டி கோரிக்கை அல்லது சமஷ்டி சார்ந்த தீர்வை வழங்குவோம் என சொல்கின்ற வேட்பாளருக்கே எமது ஆதரவு. எனவே ஸ்ரீதரன் அவர்கள் பொது வேட்பாளரை ஆதரித்திருந்தார்கள். பின்னர் இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய முடிவாக யாருக்காவது ஆதரிப்பு வழங்க வேண்டுமாக இருந்தால் அது சமஷ்டி என தெரிவித்திருக்கிறார். எனவே இதுவும் ஒரு வகையான பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு போக்கிலேயே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் ஜெனீவா தொடர்பான அமர்வுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவது வழமை. அந்த நேரத்திலே இலங்கை விடயம் பேசப்படும், பின்னர் அது கிடப்பில் போடப்படும். அந்த நேரங்களிலே சந்தர்ப்பங்கள் கேட்கப்படும், ஆனால் அவை நிறைவேற்றப்படுவதில்லை. இது சார்ந்த செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. ஜெனீவா தீர்மானத்தை நீடிக்கும் பிரேரணைக்கு ஆதரவு கோரி கடிதம் என்கின்ற தலைப்போடு இலங்கை தொடர்பிலே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கும் அதன் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்துக்கும் அளிக்கப்பட்டுள்ள ஆணையை குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கும் வகையிலே ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரிலே முன்வைக்கப்படுகின்ற புதிய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு இலங்கையில் இயங்கி வருகின்ற சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் பேரவையின் உறுப்பு நாடுகள், இந்த சட்டத்தரவை பேரவையினுடைய உறுப்பு நாடுகளின் கடிதம் மூலம் இந்த விடயங்கள் வலியுறுத்தப்பட்டு வருவதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே முன்பக்கத்தில் இருக்கின்ற செய்திகளிலே விபத்தில் காயமடைந்தவர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி நாளாந்தம் தவிர்க்க முடியாத செய்தியாக இந்த பத்திரிகைகளிலே விபத்தும் அதன் காரணமாக ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் தொடர்பாகவும் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்னும் ஒரு செய்தி, அதாவது பேருந்திலிருந்து இறங்கி நடந்து சென்றவரை வாகனம் இடித்து தள்ளியதிலே காயமடைந்தவர் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வீதிகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் அந்த வீதி விதிமீறல்களிலே ஈடுபடுவது தொடர்ந்தும் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது விபத்துக்களை அதிகரிக்கும். வன்முறை கும்பலால் வாகனத்துக்கு தீ வைப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மூர் வீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த வீதியில் வீடொன்றின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்துக்கு நேற்று முன்தினம் இரவு தீ வைக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசிரியர் தாக்கியதால் ஆஸ்பத்திரியில் மாணவன் என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. தெல்லிப்பளையில் உள்ள பாடசாலையில் தரம் பத்திலே கல்வி கற்கின்ற மாணவன் ஆசிரியர் தாக்கியதாக தெரிவித்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. யாழ் சிறைச்சாலையிலே எழுபத்து நான்கு இந்திய மீனவர்கள் என்கின்ற செய்தியானது கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலே வெவ்வேறு நாட்களிலே கைதான எழுபத்து நான்கு தமிழக மீனவர்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரிலே யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அமலநாயகிக்கு சிஐடி கடிதம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது மட்டக்களப்பிலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க தலைவி அமலநாயகி இலங்கை பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உளவியல் ரீதியாகவும் அவர்களுக்கு துன்பம் கொடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தங்களுடைய உறவுகளை இழந்து அவர்களை தேடி வருகின்ற அந்த உறவுகளை இவ்வாறு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவது மேலும் மேலும் அவர்களுடைய மன உறுதியை சிதைக்கின்ற செயற்பாடாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே பொது வேட்பாளர் விவகாரம் உபகுழுக்கள் நியமிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் இடையிலே உருவாக்கப்பட்டுள்ள பொது கட்டமைப்பு நேற்றைய தினம் கூடி ஆராய்ந்து உபகுழுக்களை உருவாக்கியிருப்பதாகவும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் விசேட கூட்டம் யாழ் நகரில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்ற போது இந்த பொது கட்டமைப்பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயப்படு ஆராயப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி ஆசிய கிண்ணத்திலே வாகை ஜனாதிபதி ரணில் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அந்த விடயமும் காணொலியாக்கப்பட்டு அங்கே பிரசுரிக்கப்பட்டிருந்தது. பல்வேறு விடயங்கள் இது சார்ந்த செய்திகள் வெளிவந்திருந்தது. அந்த காணொளி தொடர்பாகவும் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் தேர்தலிலே பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக முச்சந்தி முரளி இன்றைய தினம் கருத்து தெரிவித்திருக்கிறார். கிரிக்கெட்டை வச்சும் ரணிலால் லாபம் பார்ப்பார் கண்டியலோ என முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே தேர்தல் முறைகேடுகள் தடுக்க மையங்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து மாவட்டங்களிலும் தேர்தல் வன்முறைகள் மற்றும் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்காக மையங்கள் அடுத்த வாரத்துக்குள் நிறுவப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே சஜித் முன்னிலையாம் ஞானசார தேரர் கணிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவும் இந்த கணிப்பை முன்வைத்திருந்தது. சஜித் முன்னிலையில் இருப்பதாக, எனவே சஜித்தினுடைய வாக்கை உடைப்பதற்கே அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தப்படுகிறார் என்கின்ற ஒரு விடயமும் இப்பொழுது சொல்லப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கருத்துக்களும் இதனை உண்மையாக்குவது போல அமைய பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட பெரமுனவினுடைய குரலாக அவர் ஒலிப்பது போல அவருடைய கருத்து இன்றைய தினம் பத்திரிகையிலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் மக்களினுடைய வாக்குகள் அல்லது தமிழ் முஸ்லிம் மக்களினுடைய வாக்குகள் இல்லாமலே எம்மால் வெற்றியடைய முடியும், ஆனால் நாம் அதனை விரும்பவில்லை, தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளோடு வெற்றி பெறவே நாங்கள் விரும்புகிறோம் என அவர் கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்க முடியும். எனவே தனி சிங்கள வாக்குகளால் நான் வெற்றி பெறுவேன் என சொல்லப்பட்ட கோடபாய ராஜபக்ஷ அவருடைய கூற்றுக்கு ஒத்த கூற்றாக இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. ஊழல் தடுப்பு தேவை, சிறந்த பொறிமுறை, அதாவது ஊழலை தடுப்பதற்கு சிறந்த பொறிமுறையை தேவை என டெலோவினுடைய பேச்சாளர் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அரச நிறுவனங்களும் தேர்தல் விதிமுறைகளும் என்கின்ற தலைப்போடு கூடிய செய்திகள் பார்க்கப்படுகிறது. அதே போல அரசமைப்பினை மீறி சட்டம் இயற்ற முடியாதென மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயங்கள் த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மஹிந்த சிந்தனை கொள்கை பேணுவேன் தம்மிக்க தெரிவித்திருக்கிறார். எனவே வர இருக்கின்ற பெரமுன சார்ந்த வேட்பாளராக எதிர்பார்க்கப்பட்டவர் தம்மிக்க பெரேரா, அவருடைய கருத்தும் மஹிந்த சிந்தனை சார்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே அரச இயந்திர ஆதரவுடனேயே வன்முறைகள் அரங்கேறின சுமந்திரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட வன் செயல்களை நினைவு கூறுகின்ற வாரத்தை நாம் கடை கடைபிடிக்கிறோம். அரச இயந்திரங்களின் நிகழ்ச்சி நிரலிலேயே இந்த வன்முறைகள் காலத்துக்கு காலம் நடைபெற்று வருகின்றன. இவ்வாறு யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது ஜனாதிபதி தேர்தலிலே சமஷ்டி தீர்வை முன்வைக்கின்ற வேட்பாளரை ஆதரிப்போம் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தானது இன்றைய தினம் தலைப்பு செய்தி ஆக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்களில் எவரேனும் சமஷ்டியை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தமிழர்களின் சுயாட்சியுடன் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வலியுறுத்தினால் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பிலே தமிழரசு கட்சி பரிசீலனை செய்யும் என அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எனவே பொது வேட்பாளர் என்கின்ற நிலைப்பாட்டை தாண்டி தமிழரசு கட்சியானது ஒருவரை ஆதரிப்பதாக முடிவெடுக்குமாக இருந்தால் அது சமஷ்டியை வெளிப்படையாக தெரிவிக்கக்கூடியவரை தாம் ஆதரிப்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த விடயம் இடம்பெறப் போவதில்லை. சமஷ்டியை ஆதரித்து யாரும் பேசப் போவதில்லை. குறிப்பாக பதிமூன்றாவது திருத்தம் பற்றி பேசிய சஜித் மற்றும் அனுரா ஆகியோர் தெற்கிலே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருந்தார்கள். நாம் வெற்றியிட்ட சிங்களவர்களின் வாக்குகள் மட்டுமே போதுமானது, ஆனால் அது எமது நோக்கம் அல்ல என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே பெரமுன சார்பிலே போட்டியிட இந்த வேளையிலும் நான் தயார், தமிக பெரேரா அதிரடி என சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு எந்த நேரத்திலும் நான் தயாராக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் தமிக பெரேரா குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மாடுகளை கடத்திய மூவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வவுனியாவிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பதினைந்து மாடுகளுடன் மூவர் வவுனியா விசேட அதிரடிப்படையால் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ரணிலின் வெற்றி உறுதி, ரவி கருணாநாயக்க நம்பிக்கை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ரணிலால் மாத்திரம் இந்த நாட்டை முன்னேற்ற முடியும் என்பதை அவர் குறுகிய காலத்திலே நிரூபித்து காட்டியிருக்கிறார். எனவே எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ள ஜனாதிபதி தேர்தலிலே ரணிலின் வெற்றி நிச்சயம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் திரு ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய கட்சிக்கான பிரச்சாரமாக இந்த விடயங்களை பயன்படுத்தி தெரிவித்திருக்கிறார்கள். பண்டத்தரிப்பு காந்திஜி சனசமூக நிலையத்தில் தீ என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. பண்டத்தரிப்பு பல்லுசுட்டி காந்திஜி சனசமூக நிலைய கலையரங்கம் திடீரென தீ பற்றி எரிந்ததிலே பல லட்சம் பெறுமதியிலான பொருட்கள் எரிந்து நாசமாகியதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு இந்திய மீனவர்களின் வழக்குகள் இன்று என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி ரெண்டு இந்திய மீனவர்களின் வழக்குகள் இன்று திங்கட்கிழமை ஊர்காவல்துறை நீதிவான் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கடமையை மறந்த போலீசாருக்கு இடமாற்றம், யாழ் மாவட்ட எஸ்எஸ்பி அதிரடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமைகளை செய்ய தவறிய குற்றச்சாட்டிலே இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. போலீஸ் மாதிபரின் பதவி நீக்கம் உயர் நீதிமன்றத்திடம் வியாக்கியானம் கோருவதற்கு ஜனாதிபதி தீர்மானம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அரசியலமைப்பு பேரவை அனுமதி வழங்கிய ஒருவரை நீக்குவதற்கு உயர் நீதிமன்றத்துக்கு அரசமைப்பின் கீழ் அதிகாரம் உள்ளதா என்பது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை கோருவதற்கு தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
யாழ் பண்ணை பகுதியிலே மோட்டார் சைக்கிளில் சாகசம், இளைஞர்கள் கைது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண பண்ணை பகுதியிலே போக்குவரத்துக்கு இடையூறாக மோட்டார் சைக்கிள் ஓடியவர்கள், மது போதையிலே வாகனம் செலுத்தியவர்கள், போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனம் செலுத்தினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டிலே இளைஞர்கள் சிலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அதனை அவதானிக்க முடியும். இளைஞர்கள் அங்கே பொறுப்பேற்ற விதத்திலே வாகனங்கள் செலுத்துவது அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே பண்ணை பகுதியிலே இப்பொழுது தமிழ் மக்களுடைய கலாச்சாரம் என்பது வேறு விதத்திலே பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாகவும் இருக்கிறது. எனவே நவீன தமிழ் கலாச்சாரமாக அங்கே பார்க்கக்கூடிய விடயமாக இந்த பண்ணை பகுதி இருப்பதை பார்க்க முடிகிறது. அதிலே பல நல்ல விடயங்கள், தீய விடயங்களும் இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை எடுத்து நோக்கும் இடத்திலே ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவு வழங்க கோரி ரணிலின் கடைசி முயற்சி என சொல்லப்பட்டதான விடயம், அதாவது பசிலுடன் இறுதி சந்திப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜபக்சக்களின் ஆதரவே அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களின் வாக்குகளை தன் பக்கம் திருப்பும் என்பதை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நம்புவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே சுயாதீனமாக போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவித்த பின்னர் தேர்தலில் ஆதரவு வழங்குவது தொடர்பிலே ரணில் விக்ரமசிங்கே பசில் ராஜபக்ஷ இடையிலான சந்திப்புகள் இணக்கப்பாடுகள் இன்றி நிறைவடைந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் இருவருக்கும் இடையிலே சந்திப்பு இடம்பெற்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே விபத்திலே காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்க முடிகிறது. குற்றவாளிக்கு பதிமூன்று வருட கடூழிய சிறை தண்டனை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது கிளிநொச்சியிலே சிறுமி ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டிலே தலைமறைவாகி இருந்த குற்றவாளிக்கு பதிமூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கிளிநொச்சி மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபர் பதவி தொடர்பிலே தீர்வை கூறும் ரணில் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது போலீஸ் மா அதிபர் பதவி தொடர்பான பிரச்சனைகளுக்கு சபாநாயகரும் பிரதமரும் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடி தீர்வு காண வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்தில் தேர்தலை தடுக்க ரணில் குழப்பத்துக்கு முயற்சி முஜீப் ரஹ்மான் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்படாமல் ஏதாவது குழப்பத்தை உருவாக்க முடியுமா என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தொடர்ந்து முயற்சிக்கிறார் என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே மஹிந்தவின் தொண்ணூறு எம்பிக்களிலே எழுபத்தைந்து பேர் ரணிலுக்கே ஆதரவு, வேட்பாளர்கள் தொடர்பிலே இன்று இறுதி முடிவு என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. ரணிலை ஆதரிக்க தயாராக உள்ள நூற்று நான்கு எம்பிக்கள் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. வாக்களிப்பு நடக்கும் வரை தேர்தல் நடப்பது சந்தேகமே யாழிலே சாணக்கியன் எம்பி தெரிவித்திருக்கிறார். காரணம், ஏற்கனவே அவ்வாறான ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்ட நிலையிலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பினை மேற்கொள்ளும் வரை தேர்தல் நடக்குமா என்கின்ற சந்தேகம் தமக்கு ஏற்பட்டிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட எம்பியான ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார்.
அஷ்ரப் அமிர்தலிங்கம் போல் தமிழ் மக்கள் முஸ்லிம்களிடையே ஒரு ஒற்றுமை நிலவுமாக இருந்தால் நாமே பேரம் பேரு பேசுகின்ற சக்தி என நாடாளுமன்றத்திலே ஐம்பது ஆசனங்களை நாம் வைத்திருக்க முடியும் எனவும் திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமிழ் முஸ்லிம் மக்களிடையே ஒற்றுமை சமஷ்டி நோக்கி நகர்வதற்கு வழி சமைக்கும் என முஸ்லிம் காங்கிரஸ் ஸ்தாபகர் தலைவர் அஷ்ரப் தமிழர் விடுதலை கூட்டணியின் அமிர்தலிங்கம் இடையிலான ஒற்றுமை போல தொடர்ந்து முஸ்லிம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான ஒற்றுமைகள் இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் பொது வேட்பாளர் விடயத்திலே தமிழ் தரப்புக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையற்ற தன்மையை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே எதுவும் நடக்கலாம் என்கின்ற நிலையிலே அரசியல் நகர்வுகள், கட்சி தாவல்கள், பதவி விலகல்கள், அரசியல் கூட்டணிக்கு வாய்ப்பு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பை தொடர்ந்து அரசியல் கட்சிகள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தீர்மானங்களால் இலங்கை அரசியலிலே எதிர்வரும் நாட்களிலே பல விடயங்கள் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே பொது வேட்பாளர் சின்னத்தை உபகட்டமைப்பு தீர்மானிக்கும், அதன் பின்னரே அறிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கட்சியின் பிளவை தடுக்க வேட்பாளரை நிறுத்துவதை மஹிந்த கைவிடுவாரா என்கின்ற செய்திகளையும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. கட்சி தாவது எம்பிக்களை தவிர மக்கள் கட்சி தாவ மாட்டார்கள் என பேராசிரியர் பீரிஸ் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. சிவாஜியை விமான நிலையத்தில் கைது செய்வதற்கு திட்டமா என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கத்தை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்ய திட்டமிட்டிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே இடம்பெற்ற நினைவேந்தல் ஒன்றினை அடிப்படையாக வைத்து சிவாஜிலிங்கத்தை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது என அந்த செய்தி நகர்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய உட்பக்க செய்தியின் முக்கிய செய்தி, பாராளுமன்றத்திலே கூறியதை வெளியில் கூற முடியுமா ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு சஜித் சவால் என சொல்லப்பட்டதான செய்தி பார்க்க முடிகிறது. முஸ்லிம்களை அழைக்கின்ற அனுரகுமார என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே ஐம்பத்தி ரெண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் கடந்த ஆண்டு நாடு முழுவதிலும் பதிவாகி இருக்கிறது. முதல் பத்து மாதங்களிலே நானூற்று எண்பத்தெட்டு கொலைகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. மீனவர் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு வடக்கு கிழக்கு இளையோர் மீனவர் கூட்டு காலத்தின் தேவை மன்னார் சிவில் பொருளாதார அமைப்பின் பணிப்பாளர் ஜோன்சன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை கடந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே ரணிலுக்கு ஆதரவளிப்பதா வேட்பாளரை நிறுத்துவதா கட்சி தீர்மானமே என்னுடைய முடிவு மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய கட்சி ரணில் விக்ரமசிங்கேவை ஆதரிக்க சொன்னால் மகிழ்ச்சியுடன் ஆதரிப்போம், அவருக்கு எதிராக வேறு யாராவதையாவது நிறுத்துவோம் என்றால் அதற்கும் சம்மதிப்போம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. பண்ணையில் ரேசோடிய குழு கைது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பெரமுன வேட்பாளர் தமிக்கு பெரேராவை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது பார நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே தொழிலதிபரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தமிக பெரேராவுக்கு ஆதரவு வழங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இவ்வாறு பொது வேட்ப பொதுவாக பெரமுன சார்ந்து இவ்வாறு முடிவெடுக்கப்படுமாக இருந்தால் பெரமுன மீண்டும் பலவீனமடையும் என்பது ஐயமில்லை. இதே நேரத்திலே சுதந்திரமான தேர்தலுக்கு சகலரும் ஒத்துழையுங்கள் தேர்தல் ஆணைக்குழு கோரியிருக்கிறது. பதினேழு வயதுக்குட்பட்ட பாடசாலை கல்வி நிறைவுறுத்தப்படும், அதாவது பதினேழு வயதுக்குள்ளே பாடசாலை கல்வி நிறைவுறுத்தப்படும் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே டி இருபது ஆசிய கிண்ணம் இலங்கை வசமானது என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. போலீஸ் மா அதிபர் இலங்கை இந்த வாரத்திலே தீர்வு அவசியம், சபாநாயகர் பிரதம நீதியரசரை பேசுமாறு ஜனாதிபதி அழைப்பு என்கின்ற செய்திகள். அதே நேரத்திலே தமிழ் பொது வேட்பாளர் யார் தெரிவதற்கான குழுக்கள் அமைப்பு என்கின்ற செய்திகள். உரிமம் பெறாமல் கைபேசிகளை விற்றால் பத்து லட்சம் தண்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உரிமை உரிமம் பெறாமல் கைபேசிகளை விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க தொலைத்தொடர்பு குழு ஆணைக்குழு தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அறுபத்தொரு இலங்கை தமிழர்களுக்கு புகலிடம் வழங்க கோரிக்கை பிரிட்டன் வெளியுறவு செயலாளர் உள்துறை செயலாளரை கோரியிருக்கிறார். அது சார்ந்த செய்திகளும் இன்று ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கங்களிலே பதிவாகி இருக்கிறது. மேலும் உட்பக்க செய்திகளிலே பாடசாலைக்கு கஞ்சாவுடன் சென்ற மாணவன் சிக்கினார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது மாணவன் ஒருவன் பாடசாலைக்கு கஞ்சா பொதியினை கொண்டு சென்ற சம்பவம் முல்லைத்தீவிலே இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.